வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே இது தொண்ணூற்றி ஏழாவது புகழாகும். தணிகைமலை முருகனை பற்றிய பாடலாகும். தனதன தத்த தனத்த தனதன தனதன தத்த தனத்த தனதன தனதன தத்த தனத்த தனதன தனதான அதிநிற புட்ப துதித்த கனிரச அமுதுடன் சித்திக்க தித்திக்க கதை சொல் அறிவையற் குற்ற சிறப்பு பல நூற பல நூறு அணியுடன் தக்க பொருட்கட்டினமிட அறிவு பட்டிட்டிழப்புற்றன மலர் அனுபவ பற்று செகத்திற்றழுவதெழ நாளும் விதிநிழல் பற்றி தனக்கு துணை வர விழிகட பித்து பிடித்து சிறுமணம் வினையுறத்திற்கு திசை குற்றவரென துயிராவி விடுபட பக்கத்தில் நிற்க தெரிவது விபரீத கெட்ட செயற்கு கதையென விரைவினில் சித்தத்தில் ஒத்து திருவடி எனில் தாராய். துதிநினை பக்தர்க்கினித்த செயலோடு துணைவர கற்று தினத்தில் தணிகிரி துறையென சுத்த பொறுப்புற்றுரைகிற மயிலோனே. துறவியின் கற்புற்று சுட்ட பிணபொடி இணை பூசித்திட்ட சிவர்க்கு குருவென தொடர்மொழி செப்பி தலத்திற்கதிதரும் அறிவாளாம். மதிநீரு தப்ப சுவர்க்க குணமுட மரிமகள் கிச்சை செலுத்தி புணர்கிற மயலுட சித்து தரித்த குருகிரி மணவாளாம். மயலுட சித்து தரித்த குருகிரி மணவாளாம். மலையொடு திக்கெட்டுதித்த கிரிநிறு தரிநிலை குத்தி குலைத்து சுரசிறை வழி கொடுத்திக்கட்டை வெட்டி சமர் செய்ய பெருமாளே பெருமாளே முருகா.